இப்போ சமீப காலமாக பார்த்தீங்கன்னா பரிவாஹன் ஆப் அந்த இதிலோட ஃபேக் APK file வந்துட்டு பொதுமக்களுக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பி அது மூலமாக வந்துட்டு பண மோசடி கொஞ்சம் அதிகமாக நடந்துட்டுருக்கு. பொதுமக்களுக்கு வந்து இதில் தெரிஞ்சுக்க வேண்டிய முதல் விஷயம் என்னென்னா, வாட்ஸ்அப் மூலமாக கவர்மெண்ட் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி நீங்கள் டிராஃபிக் வயலேஷன் பண்ணிட்டீங்க, அதில் இவ்வளோ ஃபைன் வந்துட்டு பெண்டிங் இருக்குது, அந்த ஃபைன் கட்டுறதுக்காகவோ இல்லைன்னா நீங்கள் வயலேஷன் செஞ்ச புகைப்படம் இல்லைன்னா வீடியோ பார்க்குறதுக்காகவோ இந்த லிங்கை கிளிக் பண்ணுங்கள், இல்லைன்னா இந்த APK ஃபைலை டவுன்லோட் பண்ணுங்கன்னு ஒருபோதும் அனுப்பாது. ஸோ இந்த மாதிரி ஒரு வாட்ஸ்அப்பில் வர குறுஞ்செய்தி எதுவாக இருந்தாலுமே அதை நீங்கள் இமீடியட்டாக அந்த நம்பரை ரிப்போர்ட் பண்ணி பிளாக் பண்ணிடுங்க. நீங்கள் அந்த நம்பர்லேருந்து வர எந்த ஒரு லிங்கையோ இல்லை APK ஃபைலையோ இன்ஸ்டால் பண்ணுறதோ இல்லை கிளிக் பண்ணுறதோ அறவே கூடாது. இது APK file மட்டும் கிடையாது, அன்னோன் சோர்ஸ்லேருந்து யார் எந்த ஒரு link அனுப்புனாலுமே பொதுமக்கள் அதை கிளிக் பண்ணக்கூடாது. எதனாலனா இந்த APK file நீங்கள் கிளிக் பண்ண உடனே அது வந்து பின்னாடி உங்களோட otp, அதாவது வங்கி கணக்கில் டிரான்சாக்ஷன் செய்கிறதுக்கு வர வேண்டிய OTPயை வந்துட்டு இன்னொரு ஒரு நம்பருக்கு SMS diversion பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்கள் வங்கி கணக்கோட க்ரெடென்ஷியலை வந்துட்டு ஹேக் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது.